அழகாக கேட்டிருக்காங்க, இரு விகிதமுறு எண்களின் கூடுதல் ஃபோர் பை ஃபைவ் ஆகும். ஒரு எண் டூ பை ஃபிஃப்டீன் எனில் மற்றொரு எண் என்ன? ரெண்டு எண்களோட கூடுதல் ஒரு எண் ரெண்டு பை பதினைந்து, டூ பை ஃபிஃப்டீன் ப்ளஸ் இன்னொரு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம எக்ஸ்ன்னு எடுத்தாச்சு. ரெண்டோட கூடுதல் ஃபோர் பை ஃபைவ். அடுத்து என்ன பண்ணணும்? எக்ஸை மட்டுமே இந்த சைடில் வச்சுக்கிடும். ஃபோர் பை ஃபைவ் அப்படியே போட்டேன். இந்த டூ பை ஃபிஃப்டீன் சமத்துக்கு அந்த சைடில் ப போகும்போது மைனஸ் டூ பை ஃபிஃப்டீன். இப்போ என்ன பண்ணலாம்? ஃபைவுக்கும் ஃபிஃப்டீனுக்கும் L C M எடுக்க போகிறேன். ஃபைவால் டிவைட் பண்ணிடலாம். ஃபைவால் டிவைட் பண்ணால் one three, five three are fifteen. L C M என்னது? Fifteen. Five three are fifteen. இப்போ இங்கே ஃபிஃப்டீன் இருக்குது, அதனால் அதை எதனாலையும் மல்டிபிள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே ஃபைவ், ஃபைவை த்ரீயால் மல்டிபிள் பண்ணால் ஃபிஃப்டீன். காமனாக கொண்டு வரதுக்காக வேண்டி, அதாவது டினாமினேட்டர் விகுதியை காமனாக கொண்டு வரதுக்காக வேண்டி L C M எடுத்திருக்கோம். Four three are twelve divide five three are fifteen minus two by fifteen. இதில் எது காமனாக இருக்குது? ஃபிஃப்டீன் காமனாக இருக்குது. அதனால் வந்து ஃபிஃப்டீன் அப்படியே வச்சுருந்தோம். மேலே twelve minus two, twelve minus two ten divided by fifteen. Fifteen அப்படியே போட்டோம். இனி சிம்பிளிஃபை பண்ணிடலாம். ஃபைவால் சிம்பிளிஃபை பண்ணிடலாம். Two five are ten, three five are fifteen. Answer வந்து இதுதான் ஆன்சர். டூ பை த்ரீ தான் ஆன்சர். அப்போ மற்றொரு எண் டூ பை த்ரீ.